AUTISTIC PRIDE DAY. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். June 18 ஆட்டிஸ்டிக் டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக ஆட்டிஸ்டிக் ப்ரைட் டேவாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தாங்க. இந்த நோய் குழந்தைங்க வந்து இதனால பாதிக்கப்படுகிறார்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வயசுக்குள்ளே இது தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆட்டிஸ்டிக்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கும், அவங்களோட க்ரோத் பாதித்து அவங்க கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ண முடியாது, அவங்க எதையோ சிந்திச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒழுங்காக பேசிக்க மாட்டாங்க, நிறையா விளையாடுவாங்க டாய்ஸை வச்சு, ஒரு நல்ல ஒரு நார்மல் பிரெயின் டெவலப்மெண்ட்டாக இருக்காது, ஆட்டிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நோயினால, இந்த ஒரு கஷ்டத்தினால நிறைய குழந்தைகள் உலகம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்காகவும் இவங்களை சுற்றி இருக்கிற அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய சுற்று வட்டார அவங்கள பாதுகாக்கிற அவங்களுக்காக ஒரு நாள் டெடிகேட் பண்ணுறோம். இது அவேர்னஸ் தாங்க. ஸோ இந்த நாளை வந்து அதுக்காக தான் டெடிகேட் பண்ணுறாங்க. இது இந்த நாளில் டெடிகேட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட், முக்கியமான ஒரு ஆர்வலர், இதுக்காக பாடுபட்ட ஆர்வலர் டாக்டர் ஜிம் சின்க்ளேர், அவருடைய ஃபோட்டோ இமேஜ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அவருடைய பிறந்த நாளை தான் வந்து கோஇன்சிடென்ஸாக இந்த நாளில் ஆட்டிஸ்டிக் ப்ரைட் டேவாக அனுசரிக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கான ஆட்டிஸ்டிக் ப்ரைட் டேவோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேக்கிங் the mask of. ஆட்டிஸ்டிக்கோட flag வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் கலரில் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த இமேஜ் கொடுத்துருக்கேன். அவங்களுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா பசில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க, அதையும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி, முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.